Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம லட்சுமிப்ரியா மேம் வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னடா எல்லாம் சீரியல் அப்டேட் இதெல்லாம் வருமா அப்படின்னு பார்த்தோம். பட் அவங்கள பற்றி தான் அப்டேட் வந்திருக்கு. என்னென்னு பார்க்குறீங்களா? எஸ், இந்த சின்ன ஸ்டில்லில் பார்க்குற மாதிரி தான் அவங்க ஆக்சுவலாக வந்து அந்த மேக்கப் ஐட்டம் ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி பேஸ் தான் இந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ். ஆக்சுவலாக அவங்க பவுடர் டப்பா திறந்து அதை வந்து கீழே கொட்டி அந்த மாதிரி எரர் அப்படின்ற ஒரு ஹிண்ட்டோட தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வேணாங்க, சிம்பிளியாக வந்து நம்ம ஷூட் முடிஞ்சு நான் வீட்டுக்கு வந்த பிறகு என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெஃப்ரெஷ் ரொம்ப டல்லாக இருக்கும். நான் லிப்பு அதெல்லாம் எடுக்கும்போது அதோடைய மேக்கப் ஐட்டமும் அப்படியே ஸ்கின்னில் வரும். என்னுடைய ஸ்கே ஸ்கின்னும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலாக ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்றத அவங்க எடுத்து காட்டுறாங்க. ஸோ இப்போ ஒரு ஹா சூப்பராக ஒரு குளியல் போட்டு வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்துட்ட பிறகு இந்த வச்சுருக்க அவங்க ரெண்டு ப்ராடக்டை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா என்னுடைய ஸ்கின்னு வந்து க்ளோ வேறு லெவலில் இருக்கும், நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸில் பட்டிருக்காங்க. ஸோ அந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேக்கப் ஒன்று ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுறதும், second gel aloe vera gel saffron, அது ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ப்ராடக்ட்டையும் அவங்க ஷோ பண்ணியிருக்காங்க. வேணுன்றவங்க நீங்கள் போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க அப்படி. ஸோ அந்த ப்ராடக்ட்டுடைய டீட்டெயில்ஸும் அவங்க கொடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதோடைய எடுக்கும்போது அவங்க சூப்பரான க்யூட்டான ஸ்மைல், அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க கேஷுவல் ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராடக்டோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே முடிச்சிட்ட பிறகு எனக்கு தூக்கம் வருதுப்பா, நான் போய் தூங்குறேன், நீங்களும் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலிஸ்ட்டாக அவங்க வந்து சூப்பராக பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.